அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம இர்ரெகுலர் பீரியட், பிசிஓடி, உடல் பருமன், தைராய்டு, கர்ப்பப்பை பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், அதிக இரத்தப்போக்கு, இப்படி பெண்களுக்கு உண்டான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இதில் இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தைராய்டுனாலேயும் இருக்கலாம், உடல் பருமனாலேயும் இருக்கலாம், சினைப்பையில் நீர் கட்டி பிசிஓடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனாலேயும் இருக்கலாம், கர்ப்பப்பை சின்னதாகவும் இருக்கலாம், சினைப்பை சின்னதாக இருக்கலாம், சிலருக்கு ரெண்டு கர்ப்பப்பை இருக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது பெண்களுக்குன்னு பார்க்கும்போது. அப்படி இருக்கும்போது இந்த இர்ரெகுலர் பீரியடு என்ன ரீசன், என்ன காரணம் கண்டுபிடிச்சிட்டு அப்போது அவங்களுக்கு அதை நம்ம முதல்ல டெஸ்ட் எடுக்கிறோம், ஸ்கேன் பண்ணுறோம், கண்டுபிடிச்சிடுறோம். அப்போ என்ன இதில் இதுக்குள்ளே என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நமக்கு தெரிய வரும். தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு நம்ம மெடிசன்ஸ், டயட்டெல்லாம் கொடுக்குறோம். அதில் உங்களுக்கு பிசிஓடி இருந்தால் உங்களுக்கு லேப்ரோஸ்கோப் இல்லாமல் உங்களுக்கு ஆயுஷ் முறைப்படி மெடிசன் ப்ளஸ் டயட்டு, எக்ஸசைஸ், இதுலேயே உங்களுக்கு குணமாகும் வழிமுறைகள் நிறைய இருக்குது. பயன்படுத்துகிறவங்க நல்லா இருக்காங்க. அதனால் இது போல் பிரச்சனை உள்ளவங்க தொடர்பு கொண்டால் நிச்சயமாக அவங்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கும் வழிகள் இருக்குது. இப்போது இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பீரியட் டைமில் அந்த உடற்பயிற்சி செய்யக்கூடாது, மற்ற நாட்களில் செய்யலாம். இப்போ உடல் பருமனாக இருக்காங்க, அவங்க வெயிட் குறையணும், அது என்ன காரணம்னு கண்டுபிடிப்போம். ஹார்மோனல் இம்பேலன்ஸ், தைராய்டு அப்படின்னாக்க உடனே அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த பார்க்க இந்த மாதிரி இப்போது நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இர்ரெகுலர் பீரியட் ப்ளஸ் ஒபிசிட்டி அவங்களுக்கு இதை நாங்கள் மருந்துகளோட ஃபுட் சப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறோம். அப்போது இதை வந்து அவங்க ஒரு டம்ளர் ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் இந்த பவுடர் போட்டு அதை கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கலாம். அது கொஞ்சம் சால்ட் போடலாம் அல்லது கருப்பட்டி போடலாம். அதே அவங்களுக்கு ஃபைப்ராய்டு இருக்குது, பிசிஓடி இருக்குன்னா இந்த பவுடர் கொடுக்குறோம். இது அவங்க உணவாகவே எடுத்துக்கொள்ளலாம். அது வரும்போது எப்படி தயார் பண்ணி எப்படி சாப்பிட்றதுன்றதை கொடுக்குறோம். எல்லாம் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி மெடிசன் வித் டயட்டில் வரும்போது வருது. இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனிமிக்காக இருப்பாங்க, அதிக ரத்தப்போக்கு போயிட்டு போயிட்டு ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு இது போல் ப்ராடக்ட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஏறக்குறைய எல்லாம் ஒரு மாதிரி இருக்கலாம், ஆனால் ஒரு மாதிரி கிடையாது. உள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வேறு, டேஸ்ட்டு வேறு. அது வரும்போது எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவோம். இது எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஒமேகா த்ரீ தேவை, புரோட்டீன் தேவை, அது மாத்திரம் இல்லை ப்ரோபயோட்டிக் உணவு கண்டிப்பாக வேணும். ஏன்னா நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் நம்ம வயிற்றில் இருந்தால் உங்களுக்கு நல்லது. அப்போ குடல் சார்ந்த பிரச்சனைகள் வராது. ஒன்றும் இல்லை, இப்போ சாப்பிட்டோடனே மோஷன் போதுன்றாங்க. அது சின்ன குழந்தைங்கள் பெரியவங்க வரைக்கும் இருக்குது. அனி இது அமிபியாசிஸ்னாலையும் பிரச்சனை இருக்குது. அப்போது இது வந்து ப்ரோபயோட்டிக்கு நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் வயிறில் நிறைய இருந்தால் இது போன்ற உபாதைகள் தவிர்க்கலாம். அதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட்ரி தான் நாங்கள் கொடுக்குறோம். அதே போல் இப்போ முளைக்கட்டிய பயிர் வகைகள் சாப்பிடணும், அப்போ ரிச் புரோட்டீன். அதே போல் கருப்பு உளுந்து சொல்கிறோம். பொதுவாக உங்களுக்கே தெரிஞ்சது தான். ஆனால் எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ என்ன கேட்குறீங்க நீங்கள், எங்களுக்கு இதெல்லாம் ரெடிமேடாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் புட்டு ஃபார்மில், கஞ்சி ஃபார்மில், ரொட்டி ஃபார்மில், தோசை ஃபார்மில் சாப்பிட்றோம் அப்படின்னு கேட்குறீங்க. அதனால இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட் நிறையா ரெடி பண்ணி மக்களுக்காக அவங்க ஹெல்த்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்து பிரித்து கொடுக்குறோம். இப்போது வீக்காக இருக்கிற பெண்கள்னு வச்சுங்க, ரொம்ப பலக்கீனம், அண்டர் வெயிட்டு, அப்போ அவங்களுக்கு வால்நட்டு, அத்திப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். அதே போல் சிகப்பரிசி, வாழைப்பூ, சீட்ஸு, நட்ஸு இதெல்லாம் அட்வைஸ் கொடுக்குறோம். அது போல் தான் இந்த ப்ராடக்ட்லேயும் உங்களுக்கு ஹெல்த்துக்கு வேண்டியான ஃபுட் சப்ளிமெண்ட்ரி. அது யாருக்கு என்ன குறைபாடு இருக்குது, இப்போ சிலருக்கு சுகர் இருக்கலாம், சிலருக்கு பிபி இருக்கலாம், சிலருக்கு ஒபிசிட்டி இருக்கலாம், சிலருக்கு மூட்டு வலி இருக்கலாம். புரியுதுங்களா? பெண்களுக்குன்னு எத்தனையோ இஷ்யூஸ் இருக்குது. அதுவும் சம்பந்தமான விஷயங்களை எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் ஆலோசனை பெறலாம். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.